என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் வரும் மிக முக்கியமான வழிபாட்டு விரத நாட்களில் ஒன்றுதான் Hanuman Jayanti. hanuman அவதார தினத்தில் விரதமிருந்து அவரை வழிபடுறதால ஹனுமானோட அருளும் சிவனின் அருளும் விஷ்ணு பகவானின் அருளும் முழுமையாக கிடைக்குமா. தடைகள் விலகி வெற்றிகள் கிடைக்க, மன அமைதி, செல்வ வளம், வளர்ச்சி, பாதுகாப்புன்னு இப்படி வேண்ட எல்லாமே ஹனுமான வழிபடுறதால நம்ம பெற முடியும். hanuman நித்திய சிரஞ்சீவி வரம் பெற்ற அஷ்ட சிரஞ்சீவிகளில் ஒருவர். hanuman தற்போதும் இந்த பூமியில் வாழ்ந்து வருவதாகவும் தன்னோட பக்தர்களை அவர் பலவிதமான பிரச்சனைகள்ல இருந்து, குறிப்பா கலியின் பாதிப்பால் மக்களுக்கு ஏற்படும் துன்பங்கள்ல இருந்து பாதுகாத்து வரதாகவும் நம்பப்படுது. ஹனுமான மற்ற நாட்கள்ல வழிபடுறதை விட மார்கழி மாதத்தில் வரும் Hanuman Jayanti என்று வழிபடுவது மிக அதிகமான பலன்களை அள்ளி கொடுக்கும். Hanuman Jayanti அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு விரதம் இருக்கிறது எப்படி, Hanuman Jayanti என்று என்னெல்லாம் செய்யணும், அன்னைக்கு எப்படிப்பட்ட தவறுகளை செய்யக்கூடாது, ஹனுமானை கோபப்படுத்தும் செயல்கள் என்னென்ன அப்படின்னும், hanuman இன்றும் பூமியில் உயிரோடு வாழ்றதா சொல்றாங்களே அதுக்கு என்னென்ன ஆதாரங்கள் இருக்குன்னு hanuman பற்றியும் Hanuman Jayanti பற்றியும் இதுவரை யாரும் சொல்லாத பல முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோ மூலமா நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனல் வீடியோவை முதல் முறையா பாக்குற நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச ஸ்பெஷல் கண்டென்ட் நம்ம சேனல்ல வீடியோவா பார்க்க இப்பவே ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. Hanuman Jayanti என்று ஹனுமானை போற்றும் வகையில் ஜெய் ஸ்ரீ hanuman போற்றி, ஸ்ரீராம ஜெயம், ஆஞ்சநேயரை போற்றின்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். hanuman மார்கழி மாத அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் அவதரித்ததாக புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்கழி அமாவாசை, அதாவது Hanuman Jayanti டிசம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை வருது. அன்னைக்கு காலையில நான்கு நாற்பத்தி நான்கு மணிக்கு துவங்கி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை ஐந்து மூன்று வரை அமாவாசை திதி இருக்கு. அதே போல டிசம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை பன்னிரண்டு பத்தொன்பது மணிக்கு துவங்கி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை ஒன்று பன்னிரண்டு வரை மூல நட்சத்திரம் இருக்கு. இந்த நாள்ல முன்னோர் வழிபாட்டோடு ஹனுமானையும் விரதமிருந்து வழிபட்டால் அளவில்லாத நன்மைகளை நம்ம பெற முடியும். கடன் சுமை, திடீர் நெருக்கடி, நோய், வலி, மரண பயம், தோல்விகள் ஆகியவற்றால் பாதிக்கப்படுபவர்கள் ஹனுமான வழிபடுறதால நல்ல வழி, புது தீர்வு கிடைக்கும். Hanuman Jayanti என்று முதன் முதலில் ஹனுமானை வேண்டி விரதம் இருந்தவங்க பாண்டவர்களின் பத்தினியான திரௌபதி தான் அப்படின்னு புராண கதைகள்ல கூறப்பட்டிருக்கு. எவரொருவர் hanuman விரதம் இருக்கிறார்களோ அவர்கள் எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றியும் அமைதியும் செல்வ வளமும் நிறைந்த வாழ்க்கை கிடைக்கும்னு பிரம்மதேவர் வாயு பகவானுக்கு சத்தியம் செய்து வரமளித்ததாக கூறப்பட்டிருக்கு. hanuman விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு ஆரோக்கியம், மகிழ்ச்சி கிடைப்பதுடன் அவர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறுமா.
பாண்டவர்கள் வனவாசத்தில் மிகுந்த துன்பங்களை அனுபவித்த போது வேதவியாச மகரிஷி தர்மனுக்கு உபதேசித்த விரதம் இது. பகவான் கிருஷ்ணரும் திரௌபதிக்கு hanuman விரதத்தின் கதைகளையும் இந்த விரதம் இருப்பதால் கிடைக்கும் சிறப்புகள் முக்கியத்துவத்தையும் எடுத்துரைத்திருக்காரு. இந்த நாளில் விரதமிருந்து ஹனுமானுக்கு வெற்றிலை மாலை, வடை மாலை, வெண்ணெய் சாற்றி வழிபடுவதால் ஹனுமானின் அருள் முழுமையாக கிடைக்கும். அதோடு ராமநாமம் உச்சரிப்பதும் அளவில்லாத புண்ணிய பலன்களை அள்ளி கொடுக்கும். hanuman விரதம் இருப்பவர்கள் பதிமூன்று முடிச்சுகள் போன்ற கயிறு ஒன்றை எடுத்துக்கொண்டு அதை கையில் வைத்துக்கொண்டு ஓம் நமோ வாயு நந்தனாய ஓம் என்ற மந்திரத்தை ஒன்பது, பதினொன்று அல்லது இருபத்தி ஏழு முறை சொல்லி கையில அல்லது கழுத்துல அணிஞ்சுக்கிட்டா அவங்களோட hanuman எப்போது இருந்து அவங்கள பாதுகாப்பாரு அப்படின்னு நம்பப்படுது. இந்த கயித்தை வீட்டுல வச்சு வழிபடுறதால நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்படி ஹனுமானை வேண்டிக்கிட்டு முடிச்சுகள் போட்டு வேண்டிக்கிட்டா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் தடைகள், சிக்கல்கள் எல்லாத்தையும் hanuman நீக்கிடுவார் அப்படிங்கிறது தான் அந்த கயிறோட அர்த்தம். அதோடு கோதுமை தானம் அளிப்பது ஹனுமானின் அருளையும் பாதுகாப்பையும் பெற்றுத்தரும். இதை செய்யறதால விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும், எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். ஆஞ்சநேயரை வீட்டில் பூஜை செய்யும் பக்தர்கள் தனியாக ஒரு பூஜை அறையை எடுத்துக்கணும். அங்க ஆஞ்சநேயரோட படத்தையோ சிலையையோ வச்சு பூஜை செய்யலாம். பூஜை அறையினுள் துளசி இலைகள் போட்டு தீர்த்தம் வைக்கணும். சுவாமிக்கு பிடித்தமான நிவேதன பொருட்கள் எல்லாத்தையும் அந்த இடத்துல வச்சிருக்கணும். பூஜை செய்யறவங்க உடல் மட்டுமின்றி உள்ளமும் சுத்தமாக இருக்கணும். அதே போல பூஜை அறையையும் சுத்தமாக வச்சிருக்கணும். பூஜை அறை தரையை துணியால் துடைத்து சுத்தம் செய்யணும். பூஜை அறையில எப்பவுமே ஆராதனை புகை மணம் வீசணும். வீட்டில் ஆஞ்சநேயர் படத்தின் முன்பு அமர்ந்து hanuman chalisa துதியை பாராதனம் செய்யுங்க. செவ்வாய் அல்லது சனிக்கிழமைகளில் தொடர்ந்து பாராயணம் செய்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். ஒரு மண்டலம் பாராயணம் செய்தால் தடைப்பட்ட திருமணம் உட்பட அனைத்து சுபகாரியமும் எளிதில் நிறைவேறும். கோவிலில் உள்ள ஏழைகளுக்கு உணவளித்து எள் சர்க்கரை கடலை தானம் செய்யுங்கள். ஸ்ரீ hanuman சனிதேவனை ராவணனின் சிறையிலிருந்து விடுவித்தவர். அதனாலதான் சனிக்கிழமை அன்னைக்கு ஸ்ரீ ஹனுமானை வணங்குபவர்களுக்கு சனி பகவானோட தொந்தரவு ஒருபோதும் இருக்காது. ஓம் ஆஞ்சநேயாய வித்மிகி வாயுபுத்ராய தீமிகி தன்னோ hanuman பிரசோதயாத் என்ற இந்த hanuman காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து சகல பாவங்களிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் நிவர்த்தி பெறலாம். Hanuman Jayanti அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். Hanuman Jayanti என்று அதிகாலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்துவிட்டு ஹனுமானின் விக்கிரகம் அல்லது ஹனுமானின் படத்திற்கு சிவப்பு நிற மலர்கள் சூட்டி பழங்கள் படைத்து நெய்விளக்கு ஏற்ற வேண்டும். Hanuman Jayanti என்று விரதம் இருப்பவர்கள் ராமநாமம் சொல்லி வணங்கி உபவாசத்தை தொடங்கணும். பக்கத்துல இருக்க ராமர் அல்லது hanuman கோவிலுக்கு போய் ஹனுமானுக்கு துளசி மாலை சாத்தி வழிபட்டுவாங்க. வசதி இருந்தால் வெற்றிலை மாலை, வெண்ணெய் காப்பு சாத்தியும் வணங்கலாம். அன்று ஸ்ரீராமஜெயம் எழுதுவது நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கும். அதே போல பொரி, பழம், அவல், கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானகம், இளநீர் போன்றவைகளை ஹனுமானுக்கு நைவேத்தியமா படைக்கலாம். காலையில் துளசி தீர்த்தம் மட்டுமே பருகி உபவாசம் இருக்கலாம். மதிய வேளையில் உணவு எடுத்துக்கோங்க.
சனி பகவானை வெற்றி கொண்ட வீர ஆஞ்சநேயரை ஹனுமான் ஜெயந்தி நாளில் வணங்கினால் நாமும் சனி தோஷங்களிலிருந்து பாதுகாப்பினை பெறலாம். அடுத்ததா ஹனுமான் ஜெயந்தி நாள்ல குரங்குகளுக்கு வெல்லம் கொடுக்கிறது ரொம்பவே புண்ணியமா பார்க்கப்படுது. ஹனுமான் ஜெயந்தி நாளில் அன்னதானம் செய்வது மங்களகரமானதுன்னு கூறப்படுது. இந்த நாட்களில் தானம் செய்வதால் உங்கள் பிரச்சனைகள் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஹனுமானுக்கு செந்தூரம் வாங்கி கொடுக்கலாம். ஹனுமான் ஜெயந்தி நாளில் அனைவரும் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கலாம். குறிப்பாக ஹனுமானை வேண்டுபவர்கள் ஹனுமானை வழிபடும் போது சிவப்பு நிற மலர்கள், தூய நெய் அல்லது எள் எண்ணெயை பயன்படுத்துவாங்க. ஹனுமான் ஜெயந்தி நாளில் என்னெல்லாம் செய்யக்கூடாது, ஹனுமானை கோபப்படுத்தும் செயல்கள் என்ன அப்படின்னு தெரியுமா? ஹனுமான் ஜெயந்தி நாளில் அசைவ உணவு உட்கொள்ளவே கூடாதா. ஹனுமான் ஜெயந்தி நாளில் குரங்குகளுடன் சேர்ந்து எந்த மிருகத்தையும் தொந்தரவு செய்யவோ துன்புறுத்தவோ கூடாதா. குரங்குகளுக்கு மரியாதை கொடுக்கணுமா. ஹனுமான் ஜெயந்தி நாளில் மது அல்லது போதைப் பொருட்களை உட்கொள்ளக்கூடாதா. இந்த நாளில் மக்களுடன் சண்டைகள், வாய் தகராறுகளை தவிர்க்கணும். அசைவ உணவை கண்டிப்பா தவிர்த்து வரணும். ramayan த்துல எப்படி ராமர், சீதை, ராவணன் இவங்க எல்லாருமே பெரிய ஆளோ, அதே மாதிரி தான் நம்ம ஹனுமானும். மாருதி, ஆஞ்சநேயர், வாயுபுத்திரன், ராமபக்தன்னு இப்படி பல திருநாமங்களால் அழைக்கப்படும் ஹனுமான் திரேதா யுகத்தில் பிறந்து துவாபர யுகம் கடந்து இந்த கலியுகத்திலும் சிரஞ்சீவியாக அழிவில்லாமல் வாழ்ந்து வராரு. ஹனுமான் பிறந்ததற்கு பல கதைகள் இருக்கு, பல கட்டுக்கதைகளும் நிறையவே இருக்கு. ஆனா அவர் இறந்ததுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இதுவரைக்கும் கிடைக்கல. எந்த புராணத்திலையும் அவரோட இறப்பு பற்றி ஒரு குறிப்பு கூட கிடையாது. உண்மையிலேயே ஹனுமான் உயிரோட இருக்காரா இல்லையா அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அப்படி உண்மையிலேயே ஹனுமான் உயிர் வாழ்றாரு அப்படின்னா அதற்கான ஆதாரங்கள் என்னென்ன? ஹனுமான் எங்க உயிர் வாழ்றாரு? ஹனுமான நேர்ல பார்த்தவங்க என்ன சொல்றாங்க? அவர் எந்த ரூபத்துல மனிதர்களுக்கு காட்சி கொடுக்கிறாரு? ஹனுமான் சிரஞ்சீவியா இருக்க வரம் கொடுத்தது ராமர் மட்டும்தான்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அதுதான் இல்லை. ராமரை தவிர நிறைய பேரு ஹனுமானுக்கு சிரஞ்சீவி வரம் கொடுத்திருக்காங்க. அவங்க யார் யாரு, எதனால ஹனுமானுக்கு மட்டும் இவ்வளவு பேரு அழிவில்லாமல் வாழும் வரம் கொடுத்தாங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். முதன் முதலில் ஹனுமானுக்கு சிரஞ்சீவி எனப்படும் சாகாமல் இருக்கும் வரத்தை அளித்தவர் பிரம்மதேவரும் தேவர்களின் தலைவனான இந்திரனும் தான். ஹனுமான் குழந்தையாக இருந்தபோது காற்றில் பறந்தபடி விளையாடிட்டு இருந்தாரு. அப்போது பளபளவென மின்னிய சூரியனை ஒரு பழம் என நினைத்து அதை பறிப்பதற்காக அதை நோக்கி விரைந்து போவாரு. எங்கே ஹனுமான் சூரியனை விழுங்கிடுவாரோ அப்படின்னு இந்திரன் பயந்து போய் ஹனுமானை தடுக்கிறதுக்காக தன்னோட வஜ்ராயுதத்தால ஹனுமானை தாக்குவாரு. மிகவும் சக்தி வாய்ந்த வஜ்ராயுதத்தால் தாக்கப்பட்ட ஹனுமான் கீழே மயங்கி விழுறாரு. ஹனுமனின் தந்தையான வாயு பகவான் காற்றில் மயங்கியபடி இருந்த ஹனுமானை மீட்டு குகை ஒன்றிற்கு அழைத்துச் செல்வாரு. தனது மகனின் இந்த நிலைக்கு காரணமான இந்திரன் மீது வாயு பகவான் கடுமையான கோபம் அடைவாரு. இதனால பூமியில உள்ள காற்று அனைத்தையும் நீக்குவாரு. உயிர்கள் அனைத்தும் காற்றில்லாமல் பெரும் துன்பத்திற்கு ஆளாகி போகும். இந்த விபரீத நிகழ்வை கண்ட தேவர்கள் அனைவரும் பிரம்மாவிடம் சென்று முறையிட பிரம்மதேவர் அனைவரையும் அழைத்து கொண்டு வாயு பகவான் இருக்கிற இடத்துக்கு வராரு. பரிதாபமும் இரக்கமும் கொண்ட பிரம்மா தன்னுடைய கரத்தால் ஹனுமானை தடவி கொடுத்தவுடன் hanuman மீண்டும் எழுந்து நிற்கிறாரு. பிரம்மதேவர் அனைத்து தேவர்களையும் நோக்கி, இந்த குழந்தையால் தான் ராவணன் முதலிய அரக்கர்களால் உங்களுக்கு ஏற்பட உள்ள துன்பத்தை தீர்க்க முடியும். அதனால் இவனுக்கு வேண்டிய அளவு வரத்தை அளியுங்கள். அதன் மூலம் வாயு பகவானும் திருப்தி அடைவார் அப்படின்னு சொல்றாரு. உடனே சூரியன் தனது ஒளியில் நூறில் ஒரு பங்கை ஆஞ்சநேயருக்கு கொடுக்கிறாரு. மேலும் தானே ஹனுமனுக்கு வேதங்கள் சாஸ்திரங்கள் அனைத்தையும் போதித்து கல்வியில் சிறந்தவனாக செய்வதாக ஒப்புக்கொள்றாரு. காற்றாலோ நீராலோ அவனுக்கு மரணம் ஏற்படாதுங்கிற வரத்தை கொடுக்கிறாரு வருண பகவான். யம தண்டத்திலிருந்தும் நோய்களினின்றும் hanuman பாதிக்கப்பட மாட்டார் அப்படிங்கிற வரத்தை கொடுக்கிறாரு யம தர்மன். யுத்தத்தில் hanuman சோர்வே அடைய மாட்டான் என்கிற வரத்தை கொடுக்கிறாரு குபேரன். தன்னால் இதுவரை செய்யப்பட்ட ஆயுதங்களாலோ இனிமேல் தான் செய்யும் ஆயுதங்களாலோ ஆஞ்சநேயர் பாதிக்கப்பட மாட்டார் என்று வரம் கொடுத்தாரு விஸ்வகர்மா. ஆஞ்சநேயர் என்றென்றும் சிரஞ்சீவியாக இருப்பார் என்றும் பிராமணர்களால் சாபம் அழிக்கப்பட மாட்டாது என்றும் பிரம்மதேவர் வரம் கொடுத்திருக்காரு. மேலும் hanuman தான் விரும்பிய வடிவம் எடுக்கவும் யாரிடமும் பயமோ யுத்தத்தில் தோல்வியோ அடைய மாட்டார் அப்படிங்கிற வரத்தையும் நினைத்த இடத்திற்கு நினைத்த வேகத்தில் அவரால் செல்ல முடியும் அப்படிங்கிற வரத்தை கொடுத்திருக்காரு பிரம்மா. இந்த வரங்களினால் திருப்தியுற்ற வாயு பகவான் மீண்டும் தன்னுடைய இயக்கத்தை தொடங்கியிருக்காரு. அடுத்ததா இலங்கை அசோகவனத்தில் சீதா பிராட்டியார் சிறைப்பட்டிருந்த போது ராமதூதனாக சென்ற hanuman சீதையை சந்தித்து, ராமர் விரைவில் இலங்கை வந்து உங்களை சிறை மீட்டுச் செல்வார் அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்டு மகிழ்ந்து போன சீதை அருகிலிருந்த வெற்றிலை கொடியிலிருந்து வெற்றிலையை பறித்து ஹனுமானின் சிரசில் போட்டு நீ சிரஞ்சீவியாக வாழ்வாயாகன்னு சொல்லி ஆசி வழங்கி இருக்காங்க. ராமநாமத்தை தவிர வேறெதுவும் அறியாத hanuman தன்னலமில்லாத வீரனாக திகழ்ந்தார். மிகச்சிறந்த ராம பக்தராக திகழ்ந்தார். சீதையை மீட்டுக் கொடுத்ததற்காக ராமபிரானிடம் எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்க்கவில்லை. ராமனுக்கு பணிவிடை செய்வதற்காகவே அவர் வாழ்ந்தார். அடக்கம், தைரியம், அறிவு கூர்மையுடன் திகழ்ந்தார். எல்லா தெய்வீக குணங்களும் அவரிடம் இருந்தது. பிறரால் செய்ய முடியாத ராமநாமத்தை உச்சரித்து கொண்டு கடலை கடத்தல், இலங்கையை எரித்தல், சஞ்சீவினி மூலிகையை கொண்டு வந்து லக்ஷ்மணனை எழுப்புதல் ஆகிய அரிய செயல்களை செய்தார். அவர் தன் அறிவை பற்றியோ தனது தொண்டை பற்றியோ பிறரிடம் தற்பெருமையாக சொன்னதே கிடையாது. நான் ராமனின் தூதன், அவரிட்ட பணியை என் தலையால் செய்ய காத்திருக்கிறேன். எனக்கு ராமனின் அருளால் அச்சமோ மரண பயமோ கிடையாது. ராமனுக்கு தொண்டு செய்யும் போது நான் மரணமடைய நேரிட்டாலும் அதை வரவேற்கிறேன் என்று சொன்னவர். ராவணனின் அழிவுக்கு பின் ஹனுமனால் விபீஷ்ணன் இலங்கையின் அரசனானார். ஆனால் மிகப்பெரிய சாதனைகளை செய்த ஹனுமனோ ராமர் கிட்ட எதுவுமே கேட்கல.
சீதை அவருக்கு கொடுத்த முத்து மாலையை கூட அவர் பரிசாக ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுவார். இதை பார்த்து நெகிழ்ந்த ராமன், உனது கடனை நான் எப்படி திரும்பச் செலுத்துவேன், எப்போதும் நான் உனக்கு கடன்பட்டவனாகவே இருப்பேன் என்று கூறி சிரஞ்சீவி வரத்தையும் கொடுப்பார். என்னை போன்றே உன்னையும் மக்கள் போற்றி வழிபடுவர். எனது கோயில் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் உனக்கு சன்னதி இருக்கும். முதலில் உன்னை வணங்கிய பின்னரே என்னை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற வரங்களை கொடுத்து மகிழ்ந்தார். ராமபிரான் மீது hanuman கொண்ட தீவிர பக்தியே அவரது சிரஞ்சீவி தன்மைக்கு காரணம் என்றும், தொடர்ந்து ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டே இருப்பதால் நித்திய சிரஞ்சீவியாக இருந்து தன்னையும் ராமபிரானையும் வழிபடும் பக்தர்கள் அனைவருக்கும் வேண்டிய வரங்களை கொடுத்து அவர்களின் துன்பங்களை போக்கி வராரு அப்படின்னு கூறப்படுது. அடுத்து hanuman உயிர் வாழ்வதற்கான ஆதாரங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் ஆதாரம் என்ன அப்படின்னா திரேதாயுகம். ramayan த்துல வாழ்ந்த hanuman அந்த யுகம் முடிந்து அடுத்த யுகமான துவாபர யுகம் மகாபாரதத்துல நம்ம hanuman காட்சி கொடுத்திருக்காரு. ஹனுமானுக்கும் பீமாவுக்கும் வாயுதான் தந்தை அப்படிங்கிறதால ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா இருந்திருக்காங்க. அதனால பாண்டவர்கள் நாடு கடத்தப்பட்ட ஒரு சமயத்தில் பீமனை சந்திக்க மகாபாரதத்தில் முதல் முறையாக hanuman தோன்றுவாரு. குருஷேத்திர போர் முழுவதும் அர்ஜுனனின் தேரை காக்க அர்ஜுனனின் கொடியில் hanuman இருந்தாரு. இது மகாபாரதத்துல hanuman இரண்டாவது முறையா தோன்றியது. மகாபாரதமும் முடியுது, கலியுகம் பிறக்குது. இந்த கலியுகத்தில் hanuman எங்கெல்லாம் வாழ்ந்து வராரு அப்படின்னு பார்க்கலாம். இரண்டாவது ஆதாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, hanuman இமயமலையில் வாழ்ந்து வராரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. hanuman ஏன் இமயமலைக்கு போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, hanuman சிவபெருமானோட ஒரு அவதாரமாக தான் ராமருக்கு உதவி செய்ய ஒரு வானரமா பிறந்திருப்பாரு திரேதாயுகத்தில். இமயமலைக்கு போற நிறைய பேரு மர்மமான முறையில் இறந்து போறதா இன்று வரை நிறைய தகவல்கள் கிடைச்சிட்டு தான் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இமயமலைக்கு ஒரு சிலர் ஒன்றாக சேர்ந்து மானசரோவர் ஏரி இருக்கிற இடத்துக்கு ஆன்மீக பயணம் போயிருக்காங்க. அப்போ அங்க இருக்கவங்க அங்க இருக்க ஒரு குகையெல்லாம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதுல ஒரு குகைக்குள்ள ஒரு மனிதர் மட்டும் தனியா போயிருக்காரு. அங்க மனித உருவம் கொண்ட ஒரு அபூர்வ வானரத்தை பார்த்திருக்காரு. உடனே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன் கையில இருந்த ஒரு கேமராவை எடுத்து அந்த உருவத்தை புகைப்படம் எடுத்திருக்காரு. அதன் பிறகு சில நிமிடங்கள்லேயே அந்த மனுஷன் இறந்து போயிருக்காரு. அவர் எதனால திடீர்னு இறந்தாரு அப்படிங்கிறத அவரோட நண்பர்களால கண்டுபிடிக்கவே முடியல. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அவரோட கேமரால இருந்த புகைப்படங்களை எல்லாம் அவரோட நண்பர்கள் பார்த்திருக்காங்க. அப்போது hanuman ஒரு புத்தகத்தை படித்து கொண்டிருப்பது போன்ற ஒரு புகைப்படம் அந்த கேமரால ரொம்பவே தெள்ள தெளிவா இருந்திருக்கு. அதுவே அவர் கடைசியாக எடுத்த புகைப்படம். அதற்கு பிறகு அந்த புகைப்படம் இணையத்தில் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த புகைப்படம் தான் இது. hanuman இன்றும் இமயமலையில் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கான மேலும் ஒரு ஆதாரமாக அவ்வப்போது அங்கு உள்ள பனிப்பாறைகளில் தென்படும் மிகப்பெரிய காலடிகள். அந்த காலடிகள் மனிதர்களுடையது போல் இருந்தாலும் அதோட அளவு ரொம்பவே பெரிய அளவில் இருக்கு.
அதனால் அது நிச்சயம் ஹனுமனோடதா தான் இருக்கணும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. மூன்றாவது ஆதாரமாக இலங்கையில் மிகப்பெரிய மனிதனோட காலடி தடம் இன்னமும் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த காலடி தடம் மனித உடலும் குரங்கு முகமும் கொண்ட ஹனுமானுடைய காலடி தடமாக இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. சஞ்சீவினி மலையை பெயர்த்த போது பெரிய உருவமாக மாறிய போது வந்த காலடி தடம் தான் இது அப்படின்னு எல்லாராலும் நம்பப்படுது. எதனால அப்படின்னா ஹனுமானை தவிர வேறு யாராலையுமே தன்னோட உருவத்தை பெருசா மாத்த முடியாது. சீதையை தேடி hanuman இலங்கைக்கு வந்தபோது இலங்கையில வச்ச முதல் காலடி தடமாக இது இருக்கும் அப்படின்னும் ஆராய்ச்சியாளர்கள் நம்புறாங்க. இது தானா அமைஞ்சதா இல்ல யார் மூலமாவது செதுக்கப்பட்டதா அப்படின்னு நிறைய பேருக்கு பல கேள்விகள் இருக்கு. இது செதுக்கப்பட்டது கிடையாது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் உறுதியா சொல்லியிருக்காங்க. hanuman இலங்கைக்கு வந்தபோது சில காட்டுவாசி மக்கள் அவருக்கு உதவியதாகவும் கூறப்படுது. அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் hanuman நாற்பத்தி ஒரு வருடங்களுக்கு ஒரு முறை அந்த இடத்தில் உள்ள அந்த மக்களோடு பேசி அவர்களோட பிரச்சனைகள் எல்லாம் சரி செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு அந்த காட்டுவாசி மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ரூபத்தில் வந்து hanuman ஆசி வழங்குறாரு அப்படின்னு சொல்றாங்க. hanuman சீதையை தேடி வந்தபோது முதலாவதாக வந்து தொட்ட இடம் ரம்போடா அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்ததா நான்காவது ஆதாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருஷேத்திர போர் நடந்த பூமியில் சில ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போ திடீர்னு மேல பார்க்கும்போது ஒரு உருவம் வானத்துல போயிட்டு இருந்திருக்கு. அந்த உருவத்தை அவங்க கேமரால கேப்சர் பண்ணி இருக்காங்க. அந்த உருவம் யாருன்னு பார்க்கும்போது அது hanuman மாதிரி தெரிஞ்சிருக்கு. அந்த வீடியோ ஃபுட்டேஜ் தான் இது, நீங்களே பாருங்க. hanuman இன்னமும் இந்த கலியுகத்துல வாழ்ந்து வராரு அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் ஒரு சில இடத்துல இன்னமும் கிடைச்சிட்டு தான் இருக்கு. அடுத்ததா ஐந்தாவது ஆதாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சைனால நடந்திருக்கு. சைனால மக்கள் எல்லாருமே ஒரு சமயம் பயந்து போய் இருந்திருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, பயங்கரமான பூகம்பமும் வானத்துல இடியும் இடிச்சிருந்திருக்கு. மக்கள் அதே சமயத்துல ஒரு அதிசய காட்சியையும் பார்த்திருக்காங்க. அந்த காட்சியை பார்த்தா நிறைய பேர் அவங்களோட கேமராவை எடுத்து வீடியோவை எடுத்திருக்காங்க. வானத்துல விழுற இடி எல்லாமே ஒரு மனுஷன் மேல படுற மாதிரி பார்த்திருக்காங்க. யார் அந்த மனுஷன்னு அந்த வீடியோ ஃபுட்டேஜ் பார்க்கும்போது அது ஹனுமானோட உருவமா தெரிஞ்சிருக்கு. இதை பார்த்த அந்த மக்கள் எல்லாரும் ரொம்பவே ஆச்சரியப்பட்டிருக்காங்க. எப்படி ஒரு மனுஷன் மேல சரமாரியா இடி விழுந்துட்டே இருக்கு, அந்த மனுஷன் வானத்துல பறந்து போயிட்டே இருக்க முடியும் அப்படின்னு. கடைசியா பார்க்கும்போது அது ஹனுமானோட உருவம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அந்த வீடியோ ஃபுட்டேஜும் இப்போ உங்களுக்காக. இந்த வீடியோல Hanuman Jayanti அன்னைக்கு என்னெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்னும், ஹனுமானை கோபப்படுத்தும் செயல்கள் என்னென்ன, ஆஞ்சநேயருக்கு எப்படி விரதம் இருக்கணும், இன்றும் hanuman உயிரோடு வாழ்வதற்கான ஆதாரங்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நீங்க நினைச்சா உங்க நண்பர்களுக்கும் பயனுள்ள வகையில் இந்த வீடியோவை அவங்க கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை இதே போன்ற மேலும் பல பயனுள்ள ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இப்பவே ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.